புத்தர் ஆவது எப்படி? அவனுக்கு புத்தர் மீது மிகுந்த மரியாதை. தனது வாழ்க்கையில் தானும் ஒரு புத்தனாகிவிட வேண்டும் என்பதே அவனது லட்சியம். ஒரு ஜென் குருவிடம் சென்று பணிவாக தனது தாகத்தை வெளியிட்டான். புனிதரே, எனது வாழ்வின் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் இன்ப துன்பங்களையும் அனுபவித்து பார்த்து விட்டேன். இப்ப நான் ஒரு புத்தனா வேண்டும், அதுதான் எனது இறுதி லட்சியம். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னவா? பெரிய அந்த குரு தன்னை சுத்தி எதையோ தேடுவதைப் போல் நோட்டமிட்டார். என்ன தேடுறீங்கள் குருவே, நான் உதவட்டுமா என்று இவன் பணிவுடன் வேண்டினான். ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தேன், ஒன்னும் கிடைக்கல, பரவாயில்ல, வெறுங்கையே போதும் என்று சொல்லி அந்த குருநாதர் அவன் மீது பாய்ந்து கைகளால் அவனை மாறி மாறி அடித்தார். என்னவோ ஏதோ என்று நினைத்து அவன் பதறி ஓடினான். ஆனால் அவர் விடையில்லை. விரட்டி விரட்டி அடித்தார். தப்பினோம் பிழைத்தோம் என அவன் ஓடி தப்பித்தான். இந்த குருவை எல்லோரும் மிகவும் உயர்வாக சொல்லினாங்களே, ஆனால் அவர் இப்படி ஒரு பைத்தியமாரி அல்லையா இருந்திருக்கிறாரு. இனி வேற எந்த குருவை தேர்ந்தெடுத்தாலும் நல்லா நாலு பேரை விசாரித்து விட்டுத்தான் போகணும். இப்படி அவன் முடிவு செய்தான். அவன் பலரிடமும் விசாரித்து விட்டு கடைசியாக இன்னொரு குருவை தேர்ந்தெடுத்தான். அவரை பத்தி பலரும் மிக பெருமையா பேசி வந்தாங்க. அவன் அந்த இரண்டாவது குருவிடம் சென்று லட்சியத்தை பணிவுடன் எடுத்து கூறினான். முந்தைய குருவிடையாந்த தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் கூறினான். குருநாதர் அவனை மேலும் கீழுமா பார்த்தார். அப்புறம் எதையோ தேடுறத போல் தன்னை சுற்றிலும் பார்வையிட்டாரு. அவருடைய முதுகு பக்கத்துல அடி கொடுப்பதற்கு பொருத்தமான குச்சிகள் பல அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. முந்தைய குருவை போலவே இவரும் சுற்றும் முற்றும் பார்த்ததுனால இவன் நடுங்கி போனான். அவரை போலவே நீங்களும் என்னை அடிக்க போறீங்களா குருவே? பயந்து போய் குருவிடம் கேட்டான். அவரை போலவே என்னையும் நினைத்து கொண்டாயா? அடிக்கிறதெல்லாம் அந்த காலத்து வழிமுறை. அவன் ஒரு முட்டாள், அதை தவிர அவனுக்கு வேற என்ன தெரியும் என்று அமைதியாக கூறிய அவர் சுவரில் மாட்டியிருந்த நீண்ட வாள் ஒன்றை எடுத்துக்கொண்டு அவனை வெட்டுவதற்காக அவன் மீது பாய்ந்தார். அவன் அலறி அடித்துக்கொண்டு தப்பித்தேன் பிழைத்தேன் என்று ஓடினான். இது ஒரு ஜென்கதை. இங்கே என்னதான் சொல்லப்பட்டுள்ளது? அந்த அப்பாவி மனிதன் என்னதான் தப்பு செய்தான்? அவனை ஏன் அந்த ஜென் குருமார்கள் அந்த பாடுபடுத்துகிறாங்க? எல்லோரும் ஞானம் அடைய வேண்டும், எல்லோரும் புத்த நிலையை அடையணும், எல்லோரும் முக்தி நிலையை அடையணும். அதை தேடுவதுதான் சிறப்பு. அப்படி தேடுபவர் கழுக்கு உதவ வேண்டுவது குருநாதர்களின் பொறுப்பு. இங்க இவங்களுக்கு என்னதான் நிகழ்ந்துள்ளது? ஜென் தத்துவம் என்பது என்னவென்று நம்ம தெரிந்து கொண்டால் நம்ம இந்த கதையை படித்து இப்படி குழப்பமடைய மாட்டோம். ஜென் தத்துவப்படி ஜென் நிலை என்பதும் புத்தா நிலை என்பதும் எப்போதும் நிரந்தரமாக உள்ள நிலை. அது எப்போதும் நம்மோடு தான் உள்ளது. ஒவ்வொருவரும் எப்போதும் ஜென் நிலையிலேயே உள்ளோம். ஒவ்வொருத்தரும் எப்போதும் புத்தா நிலையிலேயே உள்ளோம். அது அடைய வேண்டிய ஒரு நிலை அல்ல. அது நாம் எப்போதும் இருந்து கொண்டிருக்கும் நிலையே ஆகும். நாம் எப்போதும் இருந்து வரும் நிலையை அடைந்திட தேவையில்லை. ஒருத்தர் வேக வேகமாக மாடிப்படிகள்ல ஏறி கொண்டிருந்தார். ஏன் இவ்வளவு அவசரமாக ஓடுகிறீங்க என்று அவரை கேட்டாங்க. ஏழாவது மாடிக்கு போறேன், உயரமான இடத்துல இருந்து பார்த்தால் பார்க்க முடியுமா என்று அவர் பதில் கொடுத்தார். அவ்வளவு உயரத்திலிருந்து அப்படி எதை பார்க்க போறீங்க, யாரை பார்க்க போறீங்க அப்படின்னு அவரை கேட்டாங்க. வேற எவரையும் பார்க்க போகல, என்னை பார்க்கத்தான் ஏழாவது மாடிக்கு போய் கொண்டிருக்கிறேன் இப்படி அவர் பதில சொல்லுகிறார். இங்க நாம அவரை பத்தி என்ன எண்ணுறது? என்னை பார்க்க நான் ஏழாவது மாடிக்கு போனேன், என்னை பார்க்க நான் பஸ் நிலையத்துக்கு போனேன் என்றெல்லாம் ஒருவர் கூறினால் நாம் அவரை எப்படி எடுத்துக்கொள்ளுவது? புத்தா நிலை ஜென் நிலை என்பது நாம் அடைய வேண்டிய நிலை அல்ல, நாம் இருந்து கொண்டிருக்கிற நிலை தான் அது. இதை புரிய வைப்பதற்காக வடிவமைக்கப்பட்டதுதான் இந்த ஜென் கதை.